இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய திதி காலை ஒன்பது முப்பது வரை சப்தமி அதன் பிறகு அஷ்டமி இன்றைய நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரை சதயம் நட்சத்திரம் அதன் பிறகு பூரட்டாதி இன்றைய சந்திராஷ்டமும் கடக ராசி பூசம் நட்சத்திரம் இன்று சந்திரனை அடிப்படையாக வைத்து பொதுவான ராசி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம் வாங்க மேஷம் ராசி அன்பர்களே உறவினர்கள் வழியில் சுகமான செய்திகள் கிடைக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும் வியாபாரம் நிமித்தமாக சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் பூர்வீக சொத்துக்களால் சேமிப்புகள் அதிகரிக்கும் மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் உருவாகும் புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் பிறக்கும் உற்சாகம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் நட்சத்திர பலன் அஸ்வினி சுகம் உண்டாகும் பரணி ஆரோக்கியம் மேம்படும் கிருத்திகை இலக்குகள் பிறக்கும் ரிஷபம் ராசி அன்பர்களே அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும் வர்த்தக பணிகளில் மேன்மை ஏற்படும் வியாபாரம் நிமித்தமான புதிய நபர்களின் ஒத்துழைப்புகள் உண்டாகும் மாணவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும் வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும் விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம் நட்சத்திர பலன் கிருத்திகை எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ரோகிணி மேன்மை உண்டாகும் மிருக சீரிஷம் முயற்சிகள் கைகூடும் மிதுன ராசி அன்பர்களே இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும் செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவுகள் பிறக்கும் செய்கின்ற முயற்சியில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும் சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள் எதிர்காலம் நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும் உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும் நன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம் நட்சத்திர பலன் மிருக சீர்ஷம் சிந்தித்து செயல்படவும் திருவாதிரை மாற்றம் உண்டாகும் புனர் பூஷம் ஆதரவுகள் கிடைக்கும் கடக ராசி அன்பர்களே இன்று உங்களுக்கு மனதளவில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் திடீர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும் மற்றவர்களிடம் விவாதங்களை தவிர்க்கவும் உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும் எதிர்பாலினத்தாரிடம் பழகும் போது கவனம் தேவை கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும் வர்த்தகப் பணிகளில் சிந்தித்து செயல்படவும் விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து நட்சத்திர பலன் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் புனர் பூசம் குழப்பங்கள் நீங்கும் பூசம் பொறுப்புகள் மேம்படும் ஆயுள்யம் சிந்தித்து செயல்படுங்கள் சிம்ம நண்பர்களே இன்று உங்களுக்கு புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபதிகள் மறையும் உத்தியோகப் பணிகளில் நெருக்கடிகள் குறையும் சுபகாரியங்கள் ஈடேறும் கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும் வர்த்தக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகும் போட்டி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள் நிறம் நட்சத்திர பலன் மகம் எழுபறிகள் மறையும் பூரம் நெருக்கம் அதிகரிக்கும் உத்திரம் சாதகம் உண்டாகும் கன்னிராசிக்கார நண்பர்களே இன்று உங்களுக்கு உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும் குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள் வெளியூர் பயணங்களால் முன்னேற்றம் உண்டாகும் பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை உருவாக்கும் உத்தியோக பணிகளில் உயர்வு ஏற்படும் பணிவு வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம் நட்சத்திர பலன் உத்திரம் மகிழ்ச்சி கிடைக்கும் அஸ்தம் மேன்மை உண்டாகும் சித்திரை உயர்வு ஏற்படும் துலாம் ராசிக்கார நண்பர்களே இன்றைய நாளில் பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள் குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும் கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும் மனதில் புதுவிதமான தேடல்கள் ஏற்படும் கால்நடைகள் மூலம் லாபம் மேம்படும் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும் நற்சொல் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நட்சத்திர பலன் சித்திரை மகிழ்ச்சி உண்டாகும் சுவாதி தேடல்கள் ஏற்படும் விசாகம் மாற்றங்கள் பிறக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே இந்த நாள் உங்களுக்கு பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும் விவசாய பணிகளால் ஆதாயம் உண்டாகும் திடீர் திருப்பங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாகும் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள் சமூக பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும் போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள் மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும் கவலை மறையும் நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம் நட்சத்திர பலன் விசாகம் ஆதாயம் உண்டாகும் அனுஷம் புரிதல் ஏற்படும் கேட்டை உதவிகள் கிடைக்கும் தனுசு ராசிக்கார அன்பர்களே திட்டமிட்ட பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள் வர்த்தகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும் உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உருவாகும் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும் பாகப்பிரிவினை முயற்சிகள் கைகூடும் எண்ணிய சில உதவிகள் கிடைக்கும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் மேன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் நட்சத்திர பலன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பூராடம் வாய்ப்புகள் கிடைக்கும் உத்திராடம் அனுகூலம் ஏற்படும் மகரம் ராசி உங்களுக்கு இன்றைய நாளில் பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும் நண்பர்கள் வழியில் வரவுகள் உண்டாகும் குடும்ப உறுப்பினர்களை பற்றிய புரிதல்கள் மேம்படும் கலை சார்ந்த பணிகளில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் வியாபார பணிகளில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும் சுகம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் நட்சத்திர பலன் உத்திராடம் வரவுகள் உண்டாகும் திருவோணம் சிந்தனைகள் மேம்படும் அவ்விட்டம் உதவிகள் கிடைக்கும் கும்பராசிக்கார நண்பர்களே இன்றைய நாளில் பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் தோன்றி மறையும் மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழ்நிலை அறிந்து விவேகத்துடன் செயல்படவும் தற்பெருமை சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் கலை சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும் வரவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நட்சத்திர பலன் அவ்விட்டம் சோர்வுகள் மறையும் சதயம் விவேகம் தேவை பூரட்டாதி சிந்தித்து செயல்படவும் மீனம் ராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை உண்டாகும் வாகனம் வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் கைகூடும் மாணவர்களுக்கு அவ்வப்போது ஞாபக மறதி ஏற்பட்டு நீங்கும் எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில விஷயங்கள் தாமதமாகி நிறைவு பெறும் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும் எதிர்ப்பு விலகும் நாள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் நட்சத்திர பலன் பூரட்டாதி மந்தம் ஏற்படும் உத்திரட்டாதி மறதி நீங்கும் ரேவதி சிந்தித்து செயல்படவும்